Come in, please. Oh, nice boy. What do you want?
Có ký đưa cho ông.
What is this? What is this?
Tôi không biết.
Hey, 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 hey. Wow.
Well done.
Thank you.
Mister Deepak, தயவு செய்து கேசட்டை திருப்பி போடுகிறீர்களா? அன்பரே, உங்களை ஒருமுறை பார்த்தேன். பார்த்ததும் பரவசமடைந்தேன். பரமரசிகை ஆகிவிட்டேன். அதென்ன இப்படி ஒரு பூகம்பத்தை என் இதயத்தில் ஏற்படுத்தி விட்டீர்கள்? பொல்லாத போக்கிரி சார் நீங்கள். Naughty boy, naughty boy. அன்பரே, நேரில் என் காதலை வெளிப்படுத்த என் உள்ளம் துடிக்கத்தான் செய்கிறது. ஆனால் ஏதோ ஒன்று தடுக்கிறதே. யார் இந்த டேப் சுந்தரி? என்னை கண்டுபிடிப்பீர்களா? எனக்கு வாழ்வழிப்பீர்களா? இப்படிக்கு ஒரு துர்பாகியவதி. என் விலாசம் துர்பாகியவதி. என் விலாசம். எங்கே என் விலாசத்தை கண்டுபிடித்து என்னை சந்தியுங்கள் பார்க்கலாம்.
Sivasambo. சந்தேகங்களை பார்க்கலாம். கண்டுபிடிக்கிறேன், கண்டுபிடிக்கிறேன். சிவசம்போ, என் முதல் காதல் அனுபவமே இப்படி கேசட் வழியா வரணுமா?
அன்பரே, உங்களை ஒருமுறை பார்த்தேன். பார்த்ததும் பரவசமடைந்தேன். பரமரசிகை ஆகிவிட்டேன். அதென்ன இப்படி ஒரு பூகம்பத்தை என் இதயத்தில் ஏற்படுத்தி விட்டீர்கள்? பொல்லாத போக்கிரி சார் நீங்கள். நாட்டி பாய், நாட்டி பாய். அன்பரே, நேரில் என் காதலை வெளிப்படுத்த என் உள்ளம் துடிக்கத்தான் செய்கிறது.
சோனா,
இனிமையான இசை இந்த கிட்டார்ல இருந்து எப்படி வருது?
சோனா, உன்னை சுத்தி ஒரே மர்மமா இருக்கு. எனக்கு ஒண்ணுமே. ஹே, ரூம்குள்ள எப்படி வந்த?
ரூம் திறந்து கிடந்துச்சு, வந்தேன்.
ரூம் திறந்து கிடந்துச்சா?
உங்க ஃப்ரெண்ட் ரூம்ல இருந்தாரு.
யாரு?
அதான் ஒல்லியா விடவிடன்னு சோழ கொள்ள பொம்மைக்கு மீச வச்ச மாதிரி இருப்பாரு,
விச்சுவா?
அவரேதான்.
போய் சுத்த போய் நானே இப்பதான் வந்துட்டு இருக்கிறேன். இத பாரப்பா, ஷாப்பிங் சென்டர்ல ஏர் எஸ்கலேட்டர் இருக்குல்ல, அதுல இறங்கி பார்த்தா என்னன்னு தோணுச்சு. காலை ஒடிச்சுக்கிட்டு அங்க இருந்து நொண்டி நொண்டி நடந்து வந்துட்டு இருக்கிறேன். ஏமா உடம்பு எப்படி இருக்கு?
ஐயோ
சோழ கொல்ல பொம்மையா சிங்கப்பூர் சிங்காரி. சோழ கொல்ல பொம்மை சிங்கப்பூர் வருமா? வராது.
நீ பொம்பளை இல்ல, புழுகு மூட்டை. பண்டு லவ். நோ, குறுக்க பேசாத. நான் என்ன புடவை பின்னாலே அலையிற பொறுக்கின்னு நினைச்சேன்?
சந்துரு,
நீ சொல்ற எந்த பொய்யுமே கேட்க நான் தயாரா இல்ல. வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு ஜாடி கிடைக்க அனுப்புற, ஏன்னு கேட்டா பார்க்குக்கு வா பதில் சொல்றேன்னு சொல்றேன். இது என்ன கண்ணாமூச்சி விளையாட்டா?
சந்துரு நான் சொல்
நீ புரியாத புதிராவே இருந்துட்டு போ, I don't care. ஆனா என் கண்ணு முன்னால வந்து என் கழுத்து இருக்காதே. Okay, good bye. ஏன் அழற? இதுவும் பொய் தானே?
உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
புரியுற மாதிரி பொய்யா சொல்ல.
சந்துரு, நான் ஒரு விதத்துல ஒரு அடிமை.
எதுக்கு?
யாருக்கு?
சந்துரு, கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் எல்லாத்தையும் விவரமா சொல்றேன்.
ம், அது வரைக்கும் பைத்தியக்கார மாதிரி சிங்கப்பூர் பார்க்லயும் ரோட்லயும் அலையணுங்கிறியா? என்னால முடியாது. ஒண்ணு செய்வோமே, நீ என்ன சந்திக்கல, நான் உன்னை சந்திக்கல, எல்லாத்தையும் மறந்துடுவோம். ஓகே? ஏச்சி, அழுகி நிறுத்து. ஏய், ஓகே ஓகே, ஏய் ஏய் ஏய், அழக்கூடாது. ஏய், ஓகே ஓகே, இந்த பாரு, இந்த பாரு. அப்புறம் நான் பைத்தியக்கார மாதிரி ரோடெல்லாம் ஓடுவேன், ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு ஓடுவேன், இந்த மூஞ்சி அப்படியே பிச்சுக்குவேன். இது பாரு, இன்னும் கொஞ்சம் இழுத்தா மூஞ்சி பிஞ்சிடும். இருக்கட்டும்.
இது சிங்கப்பூர் சிங்கம் மாதிரி இருக்கு.
இவ்வளவு அழகான பொண்ணுகிட்டே இருந்து நாம இதை திருடி இருக்கலாமா?
சீ, திருப்பி கொடுத்துட வேண்டாம்.
எக்ஸ்கியூஸ் மீ மிஸ், இந்த செயின் உங்களுக்கு தானே?
ஆமா,
ஸ்விம்மிங் பூல கிடந்தது.
எனக்கு நீஞ்சவே தெரியாதே.
திருடின பயலுக்கு நீச்சல் தெரிஞ்சிருக்கலாமே.
ஆமா ஆமா, தெரிஞ்சிருக்கலாம்.
இல்ல நானே திருடினேன்னு சந்தேகப்படுறீங்களா?
சச்சா, என்னங்க அது, என் மனசையே திருடிட்டீங்க. இது என்னங்க பிரமாதம்.
என்ன சொன்னீங்க?
உங்களை ஒருமுறை பார்த்தேன், பார்த்ததும் பரவசமடைந்தேன், பரமரசிகை ஆகிவிட்டேன்.
அது என்ன இப்படி ஒரு பூகம்பத்தை என் இதயத்தில் ஏற்படுத்தி விட்டீர்கள்? பொல்லாத போக்கிரி சார் நீங்கள்.
அப்போ கேசட் அமிச்சது நீங்க தானா?
ம்
அந்த அபூர்வ குரல் உங்களுக்கு தானா?
ம்
அப்போ டேப் சுந்தரி நீ தானா?
ம்.
ஐயோ, கொஞ்சம் செக்கப் பண்ணிக்கிட்டா. சிவசம்போ, இவ்வளவு பக்கத்துல வச்சுக்கிட்டு சிங்கப்பூர் எல்லாம் தேடி இருக்கேனே என் சுந்தரிய.
அழகான இடம்,
ம்,
அழகான பொண்ணு, அருமையான மூடு. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமே.
என்ன அது? ம்?
I love you. என்ன ரியாக்ஷன் இல்லை? என்ன உனக்கு பிடிக்கலையா? நீ என்ன லவ் பண்ணல?
அப்ப வெளிப்படையா சொல்லு.
I love you.
சத்தமா சொல்லு.
I love you.
அங்க இருந்தே சொல்லு.
I love you.
ம்ஹும். சத்தமா.
I love you.
ஏன் இதுல என்ன தப்பு? அவங்களும் தான் புரிஞ்சுக்கிட்டுமே. மலாய் பாஷையில சொல்லு. சொல்லு. ம்,
Saya cinta.
சத்தமா.
Saya cintawa.
China பாஷையில சொல்லு. சொல்லு. கமா. ஓகே, இப்ப தமிழ்ல சொல்லு.
நாளைக்கு சொல்றேன்.
எல்லா பாஷையிலும் சொல்ற, நம்ம ஊர் பாஷையில சொல்ல மாட்டேங்கிற.
லவ்க்கு பாஷை எதுக்கு? நான் வரேன்.
ஏ Madam X, oh I need. Stop it, Sona! Stop it! Sona, oh, Sona!
Hey, mister. Oh, no, it's uh, too much. Mister, too much. Oh, oh.
இப்ப புரிஞ்சு போச்சு அவ யாருன்னு. வாடா.
உதய வாங்கிட்டு சும்மா போக சொல்றியா? என்னால முடியாது.
டேய், நாம இங்க உத வாங்குனது மட்ராஸ் யாருக்கா தெரிய போகுது. வாடா.
முடியாது. நான் அவளை மீட் பண்ண உண்மையை தெரிஞ்சுக்கணும். நீங்க போங்க, நான் வர முடியாது. என்னை யாரும் தடுக்க முடியாது. போங்க போங்க. என்ன
சிவசம்பு,
ஐயோ, அட பாவி, என்னடா இது?
டேய், இது சிங்கப்பூர்டா. குப்பையை கீழே போட்டா ஐநூறு டாலர் ஃபைன். அள்ளு.
நிக்கி, எப்போ வந்த?
நீ உன் பிராவுக்கு கொக்கி போட்டுட்டு இருக்கும்போது வந்த. எங்க அந்த பாக்கெட்?
அது கிடைக்கல.
எங்க அந்த பாக்கெட்?
கொண்டு வரவே இல்லையா?
எங்க அந்த பாக்கெட்?
சந்துரு அந்த கிட்டாரை கொண்டு வரவே இல்லையா?
நீ உண்மையை சொல்ல மாட்ட.
வேண்டாம் நிக்கி, வேண்டாம்.
சொன்னா நீ கேமரா ஆட்டக்காரியா? வெக்கமா இல்ல உனக்கு? சொன்னா சொன்னா ஏய் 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 ஏ சோனா, ஏன் இப்படி நடுத்தருவில் கிடக்க? ஏய் ஒன்னதான்.
Saya fikir saya jumpa lu dulu lah. Ah, lupanya nama apa? Ah?
என்ன பாஷை அது? என்ன தெரியல உனக்கு?
ஹலோ, நீயா?
என்ன நீயா? நான் யாரு?
ஜூல ஒரு கூண்டுக்குள்ள பார்த்திருக்கல, நானும் உன்னோடய வந்துட்டுமா? பையில என்ன இருக்கு?
ஒண்ணு இல்ல.
இல்ல இருக்கு. Your heart. Mm.
இந்த மாதிரி குடிச்சு கும்மாள போடுறவங்களை கண்டா எனக்கு பிடிக்காது.
காப்பாத்துங்க சார், காப்பாத்துங்க சார், ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன காப்பாத்துங்க சார். ரெண்டு பேரும் என்ன அடிக்கிறாங்க சார், துவச்சு எடுக்கிறாங்க சார்.
ஏப்பா யுவர்ஸ் லவ்விங்ல பனியன்ல போட்டிருக்க?
அதுக்காக அடிக்கிறதா?
அவர் கேளு. ஐயோ, நாலு பேரை இதே மாதிரி பனியன் போட்டிருப்பான்னு சொல்ல மறந்துட்டேன். ஆனா சந்திர சொன்னா இடியட்ஸ்.
நான் ஒய்ஃபுக்கே பயந்தவன் சார், என்ன போட்டு இப்படி அடிக்கலாமா?
சாரிலா.
It's all ரைட்லா. மன்னிப்பு கேட்டுக்கிட்டீங்களே, அதுவே போதும் சார்.
பாவம் மாமா, மாமா முதுகுல
அடிபட்டு கிடக்கிறானா? உடனே ஒரு
நான் தான் சோனாவோட ஃபாதர்.
நாங்க சந்துருவோட ஃப்ரெண்ட்ஸ்.
சந்துரு யாரு? அங்க அடிபட்டு முனைக்கிட்டு இருக்கானே அவனா?
ஆமா.
என்ன முடிவு பண்றீங்க?
எதை பத்தி?
இல்ல பாடியை இங்கேயே அடக்கம் பண்றதாவா, இல்ல மெட்ராஸ் எடுத்துட்டு போய் அடக்கம் பண்றதா முடிவு பண்றீங்களா?
என்ன சார் இப்படி பயமுத்துறீங்க?
இல்ல பட்டிருக்கிற அடியை பார்த்தா அவன் போயிடுவான்னு நான் நினைக்கிறேன். நீ இல்லைங்கிறியா? பெட்டு வச்சுக்குவோம்.
சார், அவன் அங்க அடிபட்டு கிடக்கா, இப்ப போய் பெட்டு பெட்டு சொல்றீங்களே, இது உங்களுக்கு நல்லா இருக்கா?
அதுக்காக தொழிலை விட்டுற முடியுமா? ஒண்ணு பண்ணலாமா? பெட்டு வேணா மாத்திக்குவோம்.
எப்படி?
இந்த சிகரெட்டை மேல தூக்கி போட்டு லபக்குன்னு பிடிச்சிடணும் வாயால்.
இப்படியா?
இந்த மாதிரி பத்து தடவை செய்யணும் கண்டினியூஸா. நடுவுல ஒரு தடவை கூட மிஸ் ஆகக்கூடாது.
ஓகே.
அவன் ஜெயிச்சிட்டா என்ன சார் கொடுப்பீங்க?
வெளியில் நிக்கிறது டொயோட்டோ கார், அதை நீங்க எடுத்துக்கலாம்.
காரா? டேய் தீபக் விட்டாரா சார்ஜரா காரா?
ஒருவேளை பந்தயத்துல நீ தோத்து போயிட்டா?
தோத்து போயிட்டா
எனக்கு காரு கீரு ஒண்ணும் வேண்டாம். அவன் சுண்டு விரலை வெட்டி என்கிட்ட கொடுத்துடணும். நான் அதை மேல போட்டு பக்கத்துல பிடிச்சுக்குவேன். Toyota car.
டேய் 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 தீபக், ஒத்துக்கோடா, டொயோட்டோ காரடா.
Toyota car.
டேய் தோத்தாலும் சுண்டு விரல் தானடா, பிறக்கும் போதே நாலு விரலோட தான் பிறந்தோம் நினைச்சுக்கடா.
Toyota car.
Okay sir.
That is the spirit.
என்னது எதுக்கு?
இது ஸ்பிரிட்? வெட்டுறதுக்கு முன்னாடி விரல்ல தடவுறதுக்கு. இது கத்தி, விரல வெட்டுறதுக்கு. இது டிஞ்சர், வெட்டினதுக்கு அப்புறம் தடவிக்கிறதுக்கு. Toyota car. நான் என்னைக்கும் தோத்தவனே இல்ல. ஆரம்பிக்கலாமே.
கொஞ்சம் இருங்க, எதுக்கு நான் ஒரு தடவை ட்ரையல் பார்த்துக்கிறேன் ப்ளீஸ்.
அடச்சி போட. I am ready sir.
நானும் ரெடி.
ஒன்னு ரெண்டு சரியா என்ன தெரியுமா?
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. விளையாட்டுக்கா சொல்றேன் நினைக்கப்படாது, விரலை வெட்டிக்கிட்டு தான் விடுவேன். ஆறாச்சு.
Come on. Hey, come on. Come on.
ஏழு எட்டு.
Come on. Come on. Come on. Come on. Come on.
ஐயோ வேத்து போச்சே. ஒன்பது. இன்னும் ஒண்ணுதான் இருக்கு.
ஆமா ஆமா, இன்னும் ஒண்ணுதான் இருக்கு.
சுண்டு விரல் போனா வராது. கார் வேணுமா? சுண்டு விரல் வேணுமா?
போனா சுண்டு விரல் தானடா. Toyota car.
எனக்கு சுண்டு விரல் தான் சார் வேணும் சார். இத்தோட நிறுத்துக்குவோம். நீங்களும் ஜெயிக்கல, நானும் ஜெயிக்கல.
சோனா, யார் அந்த நிக்கி? என்ன ஏன் அவன் அடிச்சு போடணும்? உனக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம்?
It all started like this, Chandru. இந்தியாவுக்கு போகணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை. அப்பாவும் அனுப்பி வச்சாரு. ஒரு மாசம் தங்கி இந்தியாவுல எல்லா இடங்களையும் சுத்தி பார்த்தேன். ஊருக்கு திரும்ப வேண்டிய நாள் வந்தப்போ என் பணம் எல்லாம் திருட்டு போச்சு. ஹோட்டலுக்கு கொடுக்க பணம் இல்ல, தெரிஞ்சவங்களும் யாரும் இல்ல. தவிச்சிட்டு இருந்தப்போ எனக்கு முன்பின் தெரியாத ஒருத்தர் பணம் கொடுக்க முன் வந்தாரு. ஆனா அவர் என்கிட்ட இருந்து ஒரு உதவி எதிர்பார்த்தாரு. அன்னைக்குதான் நீங்க எல்லாரும் சிங்கப்பூருக்கு புறப்பட்டு வந்துட்டு இருந்தீங்க. ஒரு சின்ன பாக்கெட்டை என்கிட்ட கொடுத்து அதை உங்க கிட்டாருக்குள்ள போட்டணும், அவ்வளவுதான் அப்படின்னாரு. எனக்கு இது ஒரு புரியாத விஷயமா இருந்தது. முதல்ல தயங்கினேன். வேற வழியே இல்லை, ஹோட்டல் பில்லை கிளியர் பண்ணி ஆகணும். சரின்னு ஒத்துக்கிட்டேன். உன் கிட்டாருக்குள்ள அந்த பாக்கெட்டை போடத்தான் சோலா ஹோட்டல்ல உன் ரூமுக்கு வந்தேன். அதே விமானத்துலதான் நானும் சிங்கப்பூருக்கு திரும்பி வந்தேன், வேற ஹேர் ட்ரெஸ்ஸோட. ஏதோ தப்பு பண்ணிட்டோங்கிற பயத்துலதான் வேற பொண்ணு மாதிரியே நடிச்சேன். சிங்கப்பூர் ஏர்போர்ட்ல எனக்காக காத்துட்டு இருந்தா அந்த நிக்கி. அவனை பார்த்ததும் எனக்கு ஒரே ஆச்சரியம். அவன் முன்னால் எங்க வீட்டுல டிரைவரா வேலை பார்த்துட்டு இருந்தவன் தான் பயங்கரமான கடத்தல் வேலையில ஈடுபட்டிருக்கான்னு பின்னாலதான் தெரிஞ்சது. அந்த கிட்டாரை நீ சிங்கப்பூருக்கு எடுத்துட்டு வரல, அதனால அந்த பாக்கெட் இங்க வந்து சேரல. நான் உங்களை ஏமாத்திட்டு அந்த பாக்கெட்டை வேற யாருக்கும் வித்துட்டேன்னு நினைச்சு என்னை ஃபாலோ பண்ணிட்டே இருந்தாங்க. உண்மையை வர வைக்கிறதுக்காக போதை ஊசியெல்லாம் போட்டு ரொம்ப துன்புறுத்துனாங்க. வெளியே யார்கிட்டயும் சொல்ல முடியல. பணத்தை திருப்பி கொடுத்து இவங்க கிட்ட இருந்து விடுபட நினைச்சேன். அப்பா கிட்ட பணம் இல்ல, அதுக்காக நானே சம்பாதிக்க முடிவு பண்ணேன். சந்துரு, என்னோட பழகிறதுனாலதான் உனக்கும் ஆபத்து வந்திருக்கு.